அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 16/11/2025 ஐப்பசி மாதத்தின் 30ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஐப்பசி மாதத்தின் கடைசி நாள். துவாதசி திதியோடு முடிவடையுது இந்த ஐப்பசி மாதம். நாளை முதல் கார்த்திகை 1. கார்த்திகை மாதத்தில் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு தினம்தோறும் உணவளிக்க முன்வாருங்கள். நீங்கள் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. கார்த்திகை மாதம் என்பது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் ஐயப்பன் வழிபாட்டிற்கும் தீப வழிபாட்டிற்கும் உரிய ஏற்ற மாதம். இந்த கார்த்திகை 30 நாளுமே ஏற்ற வேண்டிய ஒவ்வொரு சிறப்பு தீபம் பற்றி தொடர்ந்து நம்ம சேனலில் நான் பதிவு செய்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவுபடுத்துவேன். இன்றைய நாளில் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய சொம்பு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் நிறைக்க தண்ணீர் ஊற்றிக்கோங்க. தண்ணீர் ஊற்றிட்டு அதில் சிறிதளவு முதல்ல மஞ்சள் தூள் போடுங்க. அடுத்தது நம்ம வெற்றிலைக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா சுண்ணாம்பு, அந்த சுண்ணாம்பை சிறிதளவு போட்டு ஒரு வெத்தலையை மூன்றாக கிள்ளி அதில் போட்டணும். மொத்தத்தில் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா, நம்ம ஆரத்தி கரைக்கிறதுக்கு எப்படி தட்டில் எடுப்போம் அதை மாதிரி இப்போ நம்ம டம்ளரில் அல்லது சொம்பில் எடுத்திருக்கோம். எதற்காக டம்ளரில் அல்லது சொம்பில் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அதோடைய வாய்ப்பகுதியை துணியை வச்சு மூடணும். இப்போ நீங்கள் தட்டில் பெரிய தட்டில் எடுத்தீங்கன்னா அதற்கு ரொம்ப பெரிய துணி தேவைப்படும் அதோடைய வாய்ப்பகுதியை மூடுறதுக்கு. இப்போ நீங்கள் இதெல்லாம் போட்டோன்னே அதோடைய கலரே கொஞ்சம் உங்களுக்கு சேஞ்ச் ஆகிடும். ஒருவேளை எனக்கு சுண்ணாம்பு கிடைக்கலங்க அப்படிங்கிறவங்க கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் வந்து அதற்கு பதிலாக குங்குமத்தை சேர்த்துக்கலாம். முடிந்தளவு சுண்ணாம்பு சேர்க்கறது ரொம்ப நல்லது. இந்த தண்ணீரை நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுமா? நீங்கள் முதல்ல உங்கள் கையில் வச்சுக்கிட்டு, நீங்கள் சுத்தெல்லாம் வேண்டாம், சுற்றி போடுறது அது மாதிரி எப்பவுமே நம்ம ஆரத்தி கரைச்சனா என்ன பண்ணுவோம், சுற்றி போடுவோம். இந்த தண்ணீரை, இந்த ஆரத்தி தண்ணீரை உங்கள் கையில் வச்சுட்டு உங்கள் மனக்குறைகள் என்னவோ, உங்கள் மன கஷ்டங்கள் என்னவோ, உங்களோட தேவைகள் என்னவோ அதெல்லாம் அந்த தண்ணீரை பார்த்து சொல்லிட்டு அந்த தண்ணீர் மேலே முதல்ல உள்ளங்கையை வைங்க. வலது உள்ளங்கையை வச்சு என்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்தியெல்லாம் நீங்கணும், எனக்கு நல்லது நடக்கணும், என் மனசு சந்தோஷமாக இருக்கணும், எனக்கு தேவையான பணம் வந்து சேரணும், உறவுகளில் சந்தோஷம் இருக்கணும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதோடைய வாய்ப்பகுதியை ஒரு சிறிய துணியால் கட்டி வச்சிருங்க. இதெல்லாம் நீங்கள் ஒரு 10 மணிக்குள்ளே செய்யணும். குறைந்தது 1 மணி நேரம் வரைக்கும் அது அந்த தண்ணியானது உங்கள் படுக்கை அறையில் உங்கள் தலையணைக்கு பக்கத்தில் இருக்கணும். அதன் பிறகு அதை கொண்டு போய் வெளியில் ஊற்றிடணும். நைட்டே என்னால் ஊற்ற முடியாது அப்படிங்கிறவங்க காலையில் சூரிய உதயத்திற்கு முன்னாடி கொண்டு போய் ஊற்றிருங்க. கால்படாத இடத்துலையோ அல்லது முச்சந்திலையோ கொண்டு போய் அந்த தண்ணீரை ஊற்றும் போது உங்ககிட்ட நல்ல ஒரு ஆற்றல் பெறுகிறத உங்களால் உணர முடியும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தண்ணியை ஊற்றும் போது மேலே இருக்கிற துணியை வந்து கலட்டி தூர போட்டுட்டு தண்ணியை தூர ஊற்றிட்டு அந்த பாத்திரத்தை கழுவிட்டு கை கால் முகம் கழுவிட்டு அதன் பிறகு உங்களுடைய அன்றாட பணிகளை நீங்கள் செய்யலாம். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.